இந்த அரங்கிலே குழுமிருக்கின்ற ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கும் அதே போல இந்த நிகழ்ச்சி காளைகளை கொண்டு வந்த அந்த உரிமையாளர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரியவர்கள் தாய்மார்களுக்கும் பத்திரிகையாளர் ஊடகங்களுக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்து, ஜல்லிக்கட்டு விளையாட்டு என்பது நம்முடைய முன்னோர்களால் பாரம்பரிய விளையாட்டு. திறமைகளை இளைஞர்கள் காலை அடக்கி தன்னுடைய திறமை வெளிப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான விளையாட்டு, கலாச்சார அடையாளம். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த குழுவிற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்து, நான் வருகின்ற பொழுது சில கோரிக்கைகளை என்னிடத்தில் வழங்கினார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டில் ஈடுபட்டிருக்கின்ற விளையாட்டு வீரர்கள் எதேச்சையாக காளைகளால் தாக்கப்பட்டு உயிரிழந்தால் அவர்களுக்கு பத்து ரூபாய் குடும்பத்திற்கு உதவியாக வழங்கப்படும். அதே போல ஜல்லிக்கட்டு வீரர்கள் போட்டியில் கலந்து கொள்கின்ற வீரர்களுக்கு யாரெல்லாம் பதிவு செய்யப்பட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் அரசாங்கமே இன்சூரன்ஸ் செய்து கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, அதே போல ஜல்லிக்கட்டு வளர்த்துகிற உரிமையாளர் வைத்த கோரிக்கை, அந்த ஜல்லிக்கட்டு இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறுகின்ற காளைகள் அனைத்தும் கணக்கிட்டு அந்த காளைகளுக்கு இன்சூரன்ஸ் செய்ய இன்சூரன்ஸ் செய்யப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, மிக திரளாக வருகிறது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்து, மரியாதைக்குரிய அமெரிக்கா செல்வம் மற்றும் பெயர் விட்டு போயிருந்தாலும் அவர்கள் இந்த அரங்கிலே இருந்தால் அவர்களையும் பெயர் வாசித்தாக எண்ணிக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டு, அதே போல என்னுடைய கூட்டணி அங்கு வைக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில மாவட்டத்துடைய நிர்வாகிகள், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள், பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கல அவருடைய நிர்வாகிகள் மற்றும் பத்திரிகையாளர் ஊடக நண்பர்கள், மயில் சுந்தரம் நிறைய இருக்குது. அனைவரையும் பெயர் குறிப்பிட்ட மாதிரி அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு இந்த ஜல்லிக்கட்டு விளையா விளையாட்டு விழாவை உங்கள் முன் நாங்கள் துவக்கி வைக்கின்றோம். ஐஜேகே நிர்வாகிகள்.
இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு விழாவை கழகத்துடைய பொதுச் செயலாளர் நாளைய தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் இதோ பச்சை கொடி அசைத்து இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு போட்டியை துவக்கி வீரத்தின் விளைநிலமார்ந்த நாமக்கலுடைய மண்ணிலே பச்சை கொடியசைத்து அண்ணன் எடப்பாடி அவர்கள் இதோ ஜல்லிக்கட்டை தொடங்கி வைக்கிறார்கள்.
வானம் அதிரட்டும், விசில் பறக்கும்டா.
வானம் அதிரட்டும்,
இப்பொழுது சாமியார்
களம் அதிரட்டும், ஜல்லிக்கட்டு தொடங்கட்டும். முதல் காளையை அவிழ்த்து விடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சாலப்பாளையம் பாண்டியன் விடுதலைக்காலை புரட்சி தமிழர் எடப்பாடியார் வழங்கும் ஒரு சைக்கிள்.
முதல் காலை அவுத்து விடுங்க.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. சைக்கிள் கொடுத்துருப்பா மாண்புமிகு எடப்பாடி வழங்கும் சைக்கிள் தான். நாமக்கல் மாவட்டம் மாவீரன் மாடுபிடி வீரர் ஆரம் ரஞ்சித் நினைவாக கரியமாடியா மாட்டின் பேர் கிடாரி.
சாலப்பாளையம் ராஜா சாமியார் ஜல்லிக்கட்டு அவிழ்த்து நிறைவு பரிசாக அண்ணன் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது.
புரட்சி தமிழர் எடப்பாடியார் வழங்கும் ஒரு சைக்கிள். நாமக்கல் மாவட்டம் மாவீரன் மாடுபிடி வீரன் ஆரம் ரஞ்சித் நினைவாக கரியமாடு கிடாரி. கை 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 நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது.
அருமையான எடப்பாடியார் வழங்கும் சைக்கிள்ங்க.
சாலபுரம் ராஜா அண்ணனி அன்பு தம்பிகள் பார்த்திபன் தரணி மாடு. மாட்டின் பேர் கட்டப்பா டூ.
நாளைய முதலமைச்சர் அருமையான எடப்பாடி கே பழனிசாமி வழங்கும் சைக்கிள்யா.
கட்டப்பன் சொன்னா களமே அதிர்தியா. கட்டப்பன் சொன்ன களமே அதிர்து. வானம் இடிகிடிக்க பூமி நடுநடுங்க காளைகள் துடிதுடிக்க இதோ உங்கள் முன் சாலப்பாளையம் ராஜா அண்ணனின் அன்பு தம்பிகளின் பார்த்திபன் தரணிமாடு கட்டப்பா டூ.
நாளைய முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி சைக்கிள்.
தம்பி தம்பி கயிறு விடுப்பாயே.
கயிறு
நொறுங்குடா நொறுங்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட ஆத்தாடி ஆத்தா மாடு வெட்டி விட்டது.
வர மாடு அன்பு தம்பி சாரப்பாளையம் ராஜா அண்ணன் அவர்களின் எருமப்பட்டி ஐந்து ரோடு ஜல்லிக்கட்டு வேல் மாடுப்பா. அண்ணன் சாரப்பாளையம் அவர்கள் அன்பு தம்பி எருமப்பட்டி புகழ்பெற்ற எருமப்பட்டி ஜல்லிக்கட்டு வேல் ஒரு மாடு. மாட்டின் பெயர் மலையாள். அண்ணா சரவண கமெண்ட் பண்ணிக்கங்க, ஜட்ஜ் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிக்கங்க ரிசல்ட்.
எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் வழங்கும் சைக்கிளா.
இது எப்படி மூணு பேர் பேசுறாங்க எப்படி தெரியாம தான் கேட்கிறேன்.
எடப்பாடி அவர்கள்
மாவீரன் ஆர் எம் ரஞ்சித் நினைவாக பள்ளகாரம்பட்டி நிர்மல் மாநிலம் தங்க கருப்பு தங்க கருப்பு
எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் வழங்கும் சைக்கிள் தான்.
ஒரு சைக்கிளா மாடு வெற்றி பெற்றது.
தம்பி இங்க மாட்டுக்கார இங்க வாங்க, அண்ணன் சைக்கிள் வாங்கி
அண்ணன் சைக்கிள் வாங்குங்க.
கட்டப்பா நினைவு குழு மாவீரன் ஆர் எம் ரஞ்சித் நினைவாக சாலப்பாளையம் ராஜன் மனோகர் தர்மா மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது.
வீரர்கள் மாடுகளை பிடிப்பார்களா என்ற ஆர்வம் இருக்கிறது.
மாவீரன் ஆர் எம் ரஞ்சித் நினைவாக சங்க கருப்பு துணையுடன் கேடிபி பிரதேசின் மீண்டும் எஸ் சி கருப்பு குட்டை மாடு வெற்றி பெற்றது.
எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் வழங்கும் சைக்கிள் வாங்குங்க.
மாட்டுக்காரங்க வாப்பா, மாட்டுக்காரங்க வாப்பா, பிடிப்போம்.
மாடு திருச்சி மாவட்டம் சிறந்த கபடி வீரர் அல்லூர் பிரபா மாடு பில்லா.
நாளை முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சைக்கிள் வாங்குங்க.
தம்பி பில்லா இங்க வாங்க, மாட்டுக்காரர் வாங்கிக்கங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சைக்கிள்
நான் ரன்வேல கொஞ்சம் வெளியே போயிருங்க. மாடு பிடி வீரர்கள் தவிர பாருங்க, வெளியே போயிருங்க.
பாலமேடு ராமகுணா பி ஆர் அழகர் ஓடிப்போ தலைமையா இருக்கா தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ராமகுணா.
அவங்க
டை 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஆளு ஒரு ஆள் பிடி. புரட்சி தமிழர் எடப்பாடி ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் தொட்டுப்பா தொட்டுப்பா. அருமை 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 அருமை.
சைக்கிள் வாங்க அண்ணன்
மாடு வெட்டி விட்டது. மதுரை மாடு உஷாமதி தாலுகா நடுமதுரை பாண்டாமணி கருப்புசாமி மாடு மாடு வெட்டி விட்டது.
சைக்கிள் கருப்புசாமி
சைக்கிள் மாடு சைக்கிள் சைக்கிள்
சைக்கிள் எடப்பாடி அவர்கள் சைக்கிள் வாங்குங்க.
தம்பி மாட்டு மகன் எந்த மாடியா?
ஏய் தம்பி, கொஞ்சம் தள்ளி போயிருங்க தம்பி.
ஆறும் ரஞ்சித் நிறைவு வந்த மாடு
கொஞ்சம் தள்ளி இந்த மாட்டோட ஓட தள்ளி போயிருங்க.
கருப்புசாமி கோயில் மாடு.
வீர தமிழச்சி
லேடி
ரஞ்சித் நினைவு வந்த மாடு கருப்புசாமி கோயில். என்ன கொடுங்க சும்மா அதெல்லாம் இப்படி பண்ணாதீப்பா. Super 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 super. ஆறுமடா ஆறுமடா நோய் கடிக்கியா. சூப்பர். ஒரே ஆள் தான், ஒரே ஆள் படி.
ஏய், நாமக்கல் கோவில் மாடு பாரு, கோவில் மாடு.
ஒரு ஆளு
நாமக்கல் கரும்பு கோவில் மாடுப்பா.
கோயில் மாடு மாடு வெட்டி விட்டது.
எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் வழங்கும் சைக்கிள். நாளை
சிஐபி நண்பர்கள் ஜல்லிக்கட்டு புகழ் ராபூசன் முருகன் நினைவாக இருப்பூர்
தங்கச்சி இங்க வாமா.
ஏய், மாட்டை ஓட்டிட்டு போங்க.
கொம்பன்
ஓட்டிட்டு போங்க தம்பி.
மாடு வெட்டி விட்டது அப்படியே சொல்லியாச்சு. ஆறு மாடு
மாடு வெற்றி பெற்று ஓட்டிட்டு போங்க.
முன்னாள் சட்ட நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் கே பி பி பாஸ்கர் வழங்கி ஒரு கட்டுமட்ட
டேய், சூப்பர் மாடு. அடே அப்பா.
ஆறு வெற்றி பெற்றது. ரூசு பையன் நிற்கிறார்.
முருகன் தம்பி பஸ் போப்பா, தம்பி பஸ் போ. ராமகிருஷ்ணன் முருகன் வாங்க, இங்க வந்து வாங்க, சைக்கிள் வாங்கி.
கேபிபி பாஸ்கர் அவர்கள் கட்டுமட்ட வாங்கிக்க.
திருச்சி கொட்டப்பட்டு பழைய ஓடிப்போ.
இந்த மாதிரி ஓடிட்டு போப்பா.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை செயலாளர் திருச்சி கொட்டப்பட்டு அஞ்சாம் பழனிவேல் மாடு. புரட்சி தமிழர் ஒரு சைக்கிள்.
ஆ.
ஓசில ஓட்ட. Super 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 super.
மாடு மாடு வெற்றி பெற சார். மாட்டோட ஓட வெளியே போயிருங்க. மாட்டோட ஓட வெளியே போங்க.
நம்ம மாடா.
மாட்டோட ஓட வெளியே போயிருங்க, வெளியே போயிருங்க சார். ப்ளீஸ் ஒத்துழைப்பு கொடுங்க. மாட்டோட ஓட
அமைச்சர் மற்றும் மேல்மலை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்கள் மாடு. ஓடிப்போ ஜல்லிக்கட்டு நாயகன் மக்கள் விஜயபாஸ்கர் மாடா.
அண்ணா, கொஞ்சம் தள்ளி போயிருங்க. அண்ணா, கொஞ்சம் தள்ளி போயிருங்க.
ஜல்லிக்கட்டுக்கு புகழ் சேர்த்த அண்ணன் சி விஜயபாஸ்கர் மாடு. தொட்டப்பா தம்பி, தஞ்சாவூர் கலாட்டம் பார்த்தீங்களா?
ஜல்லிக்கட்டு நாயகன்
தஞ்சாவூர் கலாட்டம் இப்ப ஆட போகுதா? தஞ்சாவூர் கலாட்டம்.
புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சைக்கிள்ங்க.
முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மற்றும் மேல்மலை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்கள் காலை வெள்ளக்கொம்பன். Round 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 round. அடடடடடடா.